Hi மக்களே, Kolathur விநாயகபுரத்தில் அப்பார்ட்மெண்ட் வாங்குற காசில் நீங்கள் சொந்த வீடே கட்டலாங்க. ஒரு அருமையான இடம், நார்த்து ஃபேஸிங்கில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சைலண்ட்டாகவும் விஐபி ஏரியாவில் நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Royal homes and lands, நான் உங்கள் ஜாகிர். மகளே, அப்பார்ட்மெண்ட் ரேட்டுக்கு சொந்த வீடு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி Kolathur விநாயகபுரத்தில் அப்பார்ட்மெண்ட் நீங்கள் வாங்கினாலே ஒரு அறுபது டு எழுபது லட்ச ரூபா ஆயிருது. ஆனால் அதுலேருந்து ஒரு பத்து டு பதினஞ்சு லட்ச ரூபா நீங்கள் எக்ஸ்ட்ரா போட்டிங்கன்னா ஒரு சொந்த வீடு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம கட்ட முடியுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் லேண்டு அப்ரூவ்டோட தொள்ளாயிரத்தி அறுபது சதுரடி நார்த்து ஃபேஸிங்கில் முப்பது அடி ரோட்டில் தாங்க அமைஞ்சிருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கான ஒரு சொந்த வீடு இருக்குன்னு நினைக்கிற அளவுக்கு நல்லா அப்கிரேட் ஆகிருக்கீங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயம் வந்து மிக முக்கியமான விஷயம். ஆனால் அப்பார்ட்மெண்ட்டில் நீங்கள் எது வாங்குறீங்களோ அது மட்டும் தான் உங்களுக்கு சொந்தம். ஆனால் அதில் நீங்கள் மேலே கட்ட முடியாது, எக்ஸ்ட்ரா எதுவும் பண்ண முடியாது. ஆனால் இந்த ப்ராப்பர்ட்டியில் நீங்கள் எல்லாமே பண்ண முடியும். மெயினாக தொள்ளாயிரத்தி அறுபது சதுரடி நார்த்து ஃபேஸிங்கு, அதுவும் உங்கள் பட்ஜெட்டில் அடையிற மாதிரி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அறுபத்தி நாலு லட்ச ரூபாய்க்கு தொள்ளாயிரத்தி அறுபது சதுரடி பதினாறுக்கு அறுபதுங்கிற சைஸில். இதில் வந்து நீங்கள் இதோடைய லேண்டோட ரேட்டு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அறுபத்தி நாலு லட்ச ரூபா தான் வருது. கீழே ஒரு நல்ல ப்ராடான பெரிய car parking, single bedroom hall கிச்சனோட கீழே பண்ணிவிட்டு மேலே டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சன் கூட நம்ம பண்ணிக்கலாம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி. இந்த மாதிரி வந்து சின்ன ப்ராப்பர்ட்டி இந்த சரௌண்டிங்கில் கிடைக்காது. என்ன காரணம்னா இந்த ஏரியா வந்து எல்லாமே ஒரு கிரவுண்டு ப்ராப்பர்ட்டினால சின்ன ப்ராப்பர்ட்டிகள் வராது. இந்த டைமு இந்த நிமிஷம் இந்த சின்ன ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு இருக்குதுங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அழகாக நார்த்து ஃபேஸிங்கில் அழகான முறையில் கட்டிக்கலாம். இது கட்டுற விதமாக கட்டினா ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். சரௌண்டிங் ஃபுல்லாக வீடுகள் அங்கே பாருங்கள், ஃபுல்லாக வீடுகள் எல்லாமே ஒரு கிரவுண்டு அரை கிரவுண்டு உள்ள வீடுகளில் இந்த ப்ராப்பர்ட்டி மட்டும்தான் தொள்ளாயிரத்தி அறுபது சதுரடி விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எல்லா விஷயங்களும் கை கட்டுற தூரத்தில் இருக்குது. ஸ்கூல் ஆகட்டும், மார்க்கெட் ஆகட்டும், பஸ் ஸ்டாண்ட் ஆகட்டும், ஏ டு செட் பக்கத்தில். லேண்டாக வாங்கினா அறுபத்தி நாலு லட்ச ரூபா, வீடாக கூட நீங்கள் எண்பது டு எண்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சனோட கட்டிக்க முடியும். திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்கள் ஜாகிர்.